Namitha பேசுகிறேன். இன்னைக்கு நான் பாண்டிச்சேரியில் இருக்கேன். ரொம்ப முக்கியமான நாள். Every year on eleventh November eleven o'clock and eleven minutes நம்ம எல்லாமே இந்த கமிட்டியில் இருக்கிற எல்லாமே மெம்பர்ஸ், நிறையா members who follow this particular routine, நம்ம எல்லாமே உட்காரு நம்ம we meditate. அந்த ஒரு நிமிஷத்துக்காக தான். ஆனால் அந்த ஒரு நிமிஷத்தில் மெடிடேஷனில் என்ன பெனிஃபிட்ஸ், அது நான் சொல்கிறதுக்கு யாரும் இல்லை, நம்ம குருமான் தான் அதை பற்றி சொல்கிறேன். Our very very respected Dato Sri Ravi sir இங்கே இருக்காங்க. சார், நீங்கள் சொல்லுங்க இதை பற்றி.
ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம டூ ஜீரோ லெவனில் தான் இந்த ப்ரோக்ராம் குளோபல் பீஸ் டேன்னு ஆரம்பிச்சது. அது ஆரம்பிச்சது கோலாலம்பூர் மலேசியாவில். ஸோ ஒரு நோக்கம் என்னென்னா, ஒரு நிமிஷத்தில் எப்படி அமைதியை காணுறது தான். ஸோ குருமான் பொறுத்தளவில் ஒன்று தான், அந்த individual peace to global peace. ஒரு உலக அமைதி வரணும்னு சொன்னால் தனி ஒரு மனுஷனுக்கிட்ட அந்த அமைதி வேணும். அந்த அமைதி வர்றதுக்கு எல்லாரும் இப்போ பரபரன்னு பிஸியான ஒரு காலகாலத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம். அட்லீஸ்ட் ஒரு நிமிஷம் இந்த லெவன் லெவன் ஒரு டைம் டிசிப்ளினாக செட் பண்ணி காலையிலையும் மாலையும் ஒரு நிமிஷம் அமைதியாக இருக்கிறனால என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றம், உடலுக்குள்ள மாற்றம், ஆரோக்கியம், பொருளாதார வளர்ச்சி, தெளிவான ஒரு சிந்தனை, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்குது. மலேசியாவில் நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் லெவன் லெவன் இது இன்று வரைக்கும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த லேட்லி பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் செஞ்சாங்க அந்த ப்ரோக்ராம் லாஸ்ட் இயர் நடந்துச்சு. இன்றைக்கி இன்றைக்கி புதுச்சேரியில் நடக்குது. So I feel is a honour. எங்களுக்கு உங்களுக்குலாம் அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஏன்னா அது ஒரு டிசிப்ளினாக நம்ம ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம். ஒரு நிமிஷம் ஜஸ்ட் லெவனில் ஒரு நிமிஷம் நம்மளோட அமைதியாக மூச்சில் கவனத்தை வச்சு அமைதியாக இருக்கிறனால என்ன நடக்குதுன்னா உடம்புக்குள்ள நிறைய மாற்றங்கள் வருது. குறிப்பாக ஆரோக்கியம், மன அமைதி, ஒரு தெளிவான சிந்தனை, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய உடலுக்குள்ள நடக்கிறதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. That's way I look at this opportunity.
இல்லை, லாஸ்ட் இயர் கூட வந்திருக்கும்.
என்ன நான் எப்போதான் ஆமாம், கோயம்புத்தூர் கூட இந்த சேம் ஈவெண்ட் அட்டென்ட் பண்ணியாச்சு, அதுக்காக தான். அண்ட் நான் கூட இந்த நான் நார்மலாக மெடிடேஷன் பண்ணுறேன். ஆனால் அதுக்கப்புறம் இது இன்னொரு மெத்தட் ஆஃப் மெடிடேஷன். இது பண்ணுறதுக்கு அப்புறம் கூட சார் சொன்னார் மாதிரி நீங்கள் சொல்லுங்க, அது கொஞ்சம் நம்ம மனசுல நிம்மதி இருக்கும், நம்ம ஃபேமிலிக்கு நிம்மதி வர முடியும். நம்ம ஃபேமிலிக்கு நிம்ம நிம்மதி இருக்குன்னா இந்த தேசத்துல நிம்மதி கொடுக்க முடியும். ஒருவேளை நம்ம தேசத்துல நிம்மதி இருக்கும், ஃபுல் உலகத்துல எல்லாருக்கும் நிம்மதி கொடுக்க முடியும். ஸோ ஸ்லோ பட் ஸ்டெடி இந்த ப்ரோக்ரஸ், இந்த வளர்ச்சி நம்ம வாழ்க்கையில இருக்கணும், நம்ம எல்லாருக்காக இருக்கணும். சரி, நீங்க சொல்லுங்க.
மேடம், நடிகர் Vijay பி நடிகர் Vijay வந்து பாஜகல சேர போறதா
அது தெரியல, அது
ஐயோ, நீங்க இப்ப கட்சி பத்தி politics பத்தி இப்போ ஒண்ணுமே சொல்லாதீங்க.
இங்க வேணாம். இங்க இந்த இந்த நிகழ்ச்சி வந்து பொதுவா வந்து ஒரு நிமிடம் அமைதி காப்பேன்.
என்ன?
இந்த சிம்பிளா நான் என் புரிதல் நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் பிரஸ் மீடியா எல்லாம் நம்ம எல்லாம் சேர்ந்து தான் டிராவல் ஆகும். எப்பவுமே நம்ம ஒர்க் அவ்வளோ ப்ரெஷரா இருக்கும். இப்போ உங்க மைண்டிலே நிம்மதி இல்லைன்னா எவ்வளோ டென்ஷனா வேலை இருக்கும், டென்ஷன் டென்ஷனா இருக்கும். அது வேலையை வந்து கிளியராகவே இருக்காது. ஸோ நீங்க ஒரு நிமிடம் அமைதியா ஒரு அறுபது செகண்ட் ஒரு இருக்கிற இடத்துல நீங்க உட்காந்து பாருங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு வாரம் பாருங்க. ஃபர்ஸ்ட் நான் லாஸ்ட் இயர் அக்டோபர்ல, லாஸ்ட் இயர் நவம்பர்ல நடக்கும்போது வந்திருந்தோம்.
என்ன ஒரு நிமிடத்துல மாறப்போகுது அப்படின்னு நினச்சிருந்தோம். ஆனால் தத்தின் சார் மேடையில் கூட சொன்னார், ஒரு நிமிடத்துல ஃப்ளைட் ஆக்சிடென்ட் ஆகுது, ஒரு நிமிடத்துல பையன் பொண்ணு பிறக்கிறாங்க, ஒரு நிமிடத்துல நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆகுது. ஸோ அறுபது செகண்ட் நம்ம உடம்பு வந்து நம்மளோட அவேர்னஸ்ல நம்ம உக்காந்தோம்னா நம்ம உடம்புல வந்து அந்த டிசிஷன், அந்த அமைதி வருது. அந்த அமைதி வந்து என்னத்துக்கு ஹெல்ப் ஆகுதுன்னா நம்ம செய்யற வேலையில ஒர்க் ஆகுது. நீங்க அமைதியா வீட்டுக்கு போனாதான் உங்க பொண்டாட்டி புருஷன் அமைதியா வீட்டுக்கு போனா செல்லக்குட்டி எப்படி இருக்கிறான்றவங்க. அதே நீங்க கோபத்துல வீட்டுக்கு போனீங்கன்னா ஸோ அந்த என்வாயர்மெண்ட்டே சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த அமைதி வந்து நம்ம நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம நம்ம தான் அதை வெளியில தெரியப்படுத்தணும், எடுத்துக்கு வரணும்ன்றது தான் இதோட முக்கியமான இது பங்கு இதுல.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.